வணக்கம். நல்லதே நடக்கும். சித்திரை மாதத்தை கடந்து வைகாசி மாதத்திற்குள்ள செல்ல போறோம். இந்த வைகாசி மாதம் 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி ஒரு சுருக்கமான விளக்க உரை. 12 ராசிகள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத பத்தியும் ஒரு சுருக்கமான விளக்க உரை. ரொம்ப அழகா ஒரு விஷயத்த சொல்லலாம். சித்திரை மாசத்துல மேஷத்துல இருந்த சூரிய பகவான் இப்ப ரிஷபராசிக்கு வராரு. ரிஷபராசி அப்படிங்கிறது சூரியனுடைய பகை கிரகமான சுக்கிரன் இருக்கக்கூடிய இடம், சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய இடம். அப்ப சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் ஒத்து போகாது. அப்ப என்ன ஆகுது, இந்த சுக்கிரனோட இடத்திற்கு இந்த சூரியன் வரும்பொழுது ஒத்து போகாதவர்களை ரொம்ப டைட் பண்ணுவார். அப்படின்னா என்ன, நீ இப்படிலாம் எனக்கு கட்டுப்பட்டு இருக்கணும் அப்படின்னு. எப்பயுமே வயசுல பெரியவங்க சின்னவங்களை பார்த்து சொல்லுவாங்க, அதிகாரத்தில் மேலே உள்ளவங்க கீழே உள்ளவங்களை பார்த்து சொல்லுவாங்க, நிறைய கண்டிஷன்லாம் போடுவாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இந்த கண்டிஷன் எல்லாம் நம்ம கேட்டு நடந்தோம்னா நம்ம தான் சக்சஸ் ஆகும். அவங்களே அப்புறம் வந்து ஆச்சரியமா பார்ப்பாங்க, என்னடா நம்ம இவனையெல்லாம் ரொம்ப கொடுமைப்படுத்தணும், ரொம்ப கண்டிஷன்லாம் போட்டோம், இவன் இதெல்லாம் செய்ய மாட்டான்னு நினைச்சோம், ஆனால் இவன் எப்படி செஞ்சு முன்னுக்கு வந்துட்டான் அப்படின்வாங்க. அதனால இந்த சூரியன் சுக்கிரனோட இடத்துக்கு வராரு ரிஷபத்திற்கு. இதான் வைகாசி மாதம் அப்படின்னு பேரு. இந்த வைகாசி மாதத்துல எல்லா ராசிக்காரர்களுமே தன்னுடைய காலரை அப்படி தூக்கி விட்டுட்டு தன்னுடைய கெத்தை காட்டுறதுக்கும் தன்னுடைய கௌரவத்தை உயர்த்துறதுக்கும் ஒரு அற்புதமான மாதமாக வரப்போகுது. இது நமக்கு ஒரு நல்ல ஒரு எழுச்சி மிகக்கூடிய மாதமாக இந்த வைகாசி மாதம் வரப்போகுது. எழுச்சி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு மனுஷன் தூங்கிக்கிட்டே இருக்கிறான். தூங்கிக்கிட்டே இருக்கிறவன் எழுந்திருக்கணும். அவன் எப்போ நினைக்கிறானோ அப்பதான் எழுந்திருக்க முடியும். அலாரம் எதுக்கு வைக்கிறோம்? 5 மணிக்கு எழுந்திருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வருது, கட்டாயம், அப்பதான் எழுந்திருக்கிறான். அதே மாதிரிதான் தூங்கிக்கிட்டே இருக்கிறவன் எழுந்திருக்கணும்னு நினைக்கணும். இது வெறும் தூக்கத்துக்கு மட்டும் இல்லை, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில உயர்வுக்கும் இதுதான் காரணம். என்னைக்குமே விஐபிகள் பெரிய விஐபிகளாகவே வந்துட்டே இருக்காங்கங்க. அவங்கெல்லாம் நாங்க ஏன் விஐபி ஆக முடியலன்னு பல பேர் கேட்பாங்க. அவங்க நிறைய நேரம் ஒர்க் பண்ணிட்டே இருக்காங்கன்னு அர்த்தம், நிறைய நேரம் அவங்கள பத்தி சிந்திக்கிறாங்கன்னு அர்த்தம், அவங்க ஓய்வுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கலன்னு அர்த்தம். பொதுவா மனிதன் வந்து தன்னுடைய வேலையில திருப்தி மட்டும் படவே கூடாது. நான் இன்னைக்கு இதை பண்ணிட்டேன்பா, அவங்கள நான் சாட்டிஸ்ஃபைட் படுத்திட்டேன்பா அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. நான் இன்னைக்கு இவ்வளவுதான் பண்ணியிருக்கிறேன், நான் அவங்களை இவ்வளவு தூரம் தான் என்னால் சாட்டிஸ்ஃபை பண்ண முடிஞ்சுது அப்படின்னு நம்பினோம்னா அடுத்தது நம்ம அவங்களை இன்னும் சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு நினைப்போம், அடுத்து என்ன வேலையை அதிகரிக்க நினைப்போம். இது எல்லாம் ஒரு உத்வேகத்துக்கான அறிகுறி. இதுதான் உத்வேகம். இந்த உத்வேகத்தை அந்த வைகாசி மாசம் எல்லாருக்கும் கொடுக்க போகுது. அதுல ரொம்ப ஸ்பெசிபிக்கா எப்படி இருக்குன்னா, வைகாசி மாசத்துல மேஷ ராசிக்கு அபிவிருதமான நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கு. அபிவிருதமான நல்ல பலன்கள் அப்படின்னா தூர தேச பயணங்களுக்கான ஒரு அச்சாரம் போடுவதற்கான நேரம். சில பேர் டூர் போகலாம், உல்லாசமான பயணங்கள், கோவில் குளங்கள் அதெல்லாம் போய் சுத்திட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள், ஏற்காடு, ஊட்டி, கொடைக்கானல் இது மாதிரி போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் எப்படின்னா பிடிச்ச இடத்துக்கு, எதுவுமே இல்லைங்க சார் நான் கடற்கரைக்கு போயிட்டு வரணும்னா கடற்கரைக்கு போகலாம். நமக்கு வந்து பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை கொண்டு போகிறதுக்கான அற்புதமான நேரம் இந்த மேஷத்திற்கு இந்த வைகாசி மாதம் கொடுக்குது. அதனால என்னன்னா பொருளாதாரத்தை கொஞ்சம் தண்ணியாக செலவு பண்ண வேண்டிய கட்டாயம். ஏற்கனவே பொருளாதாரம் கடனில் போனாலும் இப்போ இன்னும் கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் தெளிவாக கொஞ்சம் பொருளாதாரத்தை முதலையே கால்குலேட் பண்ணிட்டு வெளியில் போய் ஹோட்டலில் போய் சாப்பிட்றத விட வீட்டிலேருந்தே சாப்பாடை கட்டிட்டு போயிடலாம் ஒரு இடத்துக்கு போகும்போது. அது பொருளாதார சிக்கலும் நமக்கு வராது, உடல் சிக்கலும் வராது. இது மாதிரி ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எப்பயுமே மேஷராசிக்காரர்கள் மேற்கொள்வார்கள். அது இந்த மாசத்துல இந்த முன்னெச்சரிக்கைக்கான மாசமாகவே இருக்கு. அதனால அது உங்களுக்கு ஒரு நல்ல மாசம்தான். நாளைக்கு வருமுன் காப்பதுதான் அறிவாளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே மேஷராசிக்காரர்கள் அறிவாளிகள் தான். அதனால வருமுன் காப்பது இந்த மாசத்துல மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். அடுத்தது ரிஷபராசி. இந்த மாசத்திலேயே சூரிய பகவான் உங்க பக்கம் வந்திருக்காரு. அதனால கண்டிப்பா உங்களோட பேர், புகழ், கௌரவம் இதை உயர்த்தக்கூடிய அற்புதமான நேரங்கள்லாம் இப்ப நடக்க போகுது. நம்மளுடைய கௌரவத்தை காப்பாற்றணும். நம்ம சில இடத்துல எங்க டாக்கை கம்மி பண்ணணும், எங்க டாக்கை அதிகப்படுத்தணும் அப்படின்னா இப்போ உங்களுக்கு தெரியும். ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா மற்றவங்க பார்வையில நம்ம எப்படி நடந்துக்கணுங்கிறதுக்கு ஒரு புது ஸ்கெட்சே போட்டு அதுக்கான நல்ல ஒரு யோகத்தை நீங்க கண்டிப்பா பெற போறீங்க. அதுக்கு அடுத்தபடியா மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் தெய்வீக சிந்தனைகள் அதிகமாகும். உறவினர்களோடு நட்பு பாராட்டக்கூடிய நிலைகள் ஏற்படும். இழந்த உறவுகளை மீண்டும் புதுப்பிக்கிறதுக்கான ஒரு அருமையான நேரம். அதே நேரத்தில் மிதுன ராசிக்கு இப்ப பார்த்தீங்கன்னா சுற்றுலா பயணங்கள் மேற்கொண்டு குழந்தைகளோடு ஒரு அன்பு பாராட்ட வேண்டிய கட்டாயங்கள்லாம் அதிகமாக வரும். குழந்தை மனசுன்னு சொல்லுவாங்க பொதுவாகவே மிதுன ராசிக்கு. அது இந்த வைகாசி மாசத்துல நல்லாவே தெரியும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் என்னமோ நமக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிற மாதிரி தெரியுது, ஆனா அது ஸ்டக்காகி நிக்குதுங்களே, அது எப்படிங்க, அது நான் எப்படி திருப்பி கொண்டு போறது அப்படிங்கிற எண்ணம் இப்போ ஏற்படும். அதனால என்னன்னா இப்போ உள்ள காலகட்டத்துக்கு இந்த திருவாரூர் தேர் மாதிரி தேர் இன்னும் கிளம்பல. கடந்த காலங்களை விட இப்போதைக்கு தேர் இன்னும் கிளம்பல. தேர் கிளம்புறதுக்கான ஆயத்தத்தில் இருக்கு. கண்டிப்பா கிளம்பிடுங்கிற நம்பிக்கை மட்டும் கடகராசிக்காரர்கள் வைக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து என்ன சார் நான் எல்லாம் நெருங்கி வருது சார், அதாவது ஒருத்தவங்க போய் இசை கத்துக்கிறதுக்கு போறாங்க அப்படின்னா இசை கத்துக்க போற அன்னைக்கு கரண்ட் போயிட்டு அந்த அந்த இசை கத்துக்கக்கூடிய கருவியை இயக்க முடியல அப்படின்னா எப்படி இருக்கும்? இல்லைன்னா வந்து ஒரு முக்கியமா படிக்க வேண்டிய நேரத்துல ஃபேன் நமக்கு இல்லை, காத்தே இல்லை அப்படின்னா எப்படி இருக்கும்? இப்ப அது மாதிரி ஏதோ கொஞ்சம் அதாவது நமக்கு பிடிக்காத விஷயங்கள் மாதிரி தோணும் இந்த கடகராசிக்கு. ஆனா பயப்படாதீங்க. உங்களை கடவுள் என்ன பண்றாருன்னா, உங்களுக்கு இப்பதான் இது இல்லை, கரண்ட் இல்லைன்னா என்ன பண்ணலாம், ஜென்ரேட்டர் போட்டுக்கலாங்கிற எண்ணம் வரும். புரியுதா? அப்ப உங்களுக்கு நம்ம அடுத்த யோசனையை உங்களுக்கு ஐடியா கொடுக்க போறாரு. அதனால நல்ல யோசனைகள் தான் வருங்காலத்துக்கு இது ஒரு சிறப்பான நேரமாக அமையுது. வைகாசி மாசத்தை பொறுத்த வரைக்கும் வைகாசி மாச கடைசியில ரொம்ப திருப்தியா ஒரு பெரிய இலக்கை அடைஞ்ச சந்தோஷத்தை கண்டிப்பா கடகராசி அனுபவிப்பீங்க. கண்டிப்பா இலக்கை அடைவீங்க. வாழ்த்துக்கள். அது மாதிரி சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விவேகம் மிகுந்த ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கு. ஒரு சில இடத்துல அப்ளாஸ் வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் நம்ம மனசுக்குள்ள வரும். அதுக்கான சில காரணங்களை காரியங்களை வந்து அழகாக காய்கள் நகர்த்துவீங்க. இவங்ககிட்டயும் சிரிச்ச மாதிரி பேசிப்பீங்க, அவங்ககிட்டயும் சிரிச்ச மாதிரி பேசிப்பீங்க. உங்களுக்குள்ள ஆனா உங்களுடைய மைண்ட் அப்படியே அழகா கொண்டு போறதுக்கான பிளான் பண்ணுவீங்க. அதுதான் இந்த மாசம். அது கனக்கட்சிதம்னு சொல்லுவாங்க. கனக்கட்சிதமா சில விஷயத்தை நீங்க ஹேண்டில் பண்ணி சக்சஸ் பண்ண முடியும். அதே மாதிரி கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் கூடுதலாகும். அதுல பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் கனவு, அந்த கனவை இப்ப எப்படியாவது இந்த புரட்டாசி மாசம் ஐப்பசி மாசத்துக்குள்ள சக்சஸ் பண்ணணும்னு இப்ப உங்களுடைய துரிதமாக சில விஷயங்களை முடிவெடுப்பீங்க. இந்த துரித முடிவுகள், அது மாதிரி சில பேர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். பள்ளிக்கூடங்கள், காலேஜ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நிர்வாக சம்பந்தப்பட்டவங்களோட பழக்க வழக்கங்கள், அதாவது நம்மளுடைய கான்டாக்டை அதிகரிச்சிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த கன்னிராசிக்கு அமையுதுங்க. துளாராசி ஏற்கனவே வந்து கவலைக்கு பஞ்சமே கிடையாது. கவலைக்குள்ள அடிக்கடி சிக்கக்கூடியவர்கள் துளாராசிக்காரர்கள் தான். அதுல என்னன்னா தனது குடும்பத்தை நினைச்சு மீண்டும் இப்போ ஒரு ஷிவர் ஏற்படும். அதாவது இந்த பிள்ளைகளுக்கு என்ன பண்ணலாம், குடும்பத்துக்கு என்ன பண்ணலாம், நம்ம இதை எப்படி இது பண்றது, எப்படி ஃபேஸ் பண்றது அப்படின்னு. கண்டிப்பா அதெல்லாம் ஒண்ணுமே கவலைப்படாதீங்க. கடவுள் உங்க பக்கம் இருக்கிறதுனால ஃபேஸ் பண்ணணும். நீங்க எப்பயுமே உங்களுக்கு கொஞ்சம் சோதிச்சு தான் அடுத்தது கொடுப்பாரு. அதனால யாரை பத்தியுமே கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய கவலையை கடவுள் புரிஞ்சு உங்களுக்கு ஈஸியான பிளானிங் கொடுப்பாரு. வைகாசி மாசம் பிற்பகுதியில பாத்தீங்கன்னா அப்பா எல்லாம் ஒரு விதமா முடிஞ்சுதுப்பா அப்படின்னு பெருமிச்சு விடுவீங்க. நிச்சயமா இது நடக்கும். அதே மாதிரி விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நமக்கு ஏன் வித்தியாசமா சில எண்ணங்கள்லாம் தோணுது அப்படின்னு கூட தோணும். ஏன்னா ஒரு விருந்தாடியே வந்துட்டா கூட ஐயோ செலவு வந்துட்டு அப்படின்னு கூட யோசிக்க தோணும். ஏன்னா நமக்கு பிடிச்ச செலவு பண்ணலாம், நமக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிக்காத செலவு ஒன்று வந்ததுன்னா நமக்கு கண்டிப்பா பிடிக்கவே பிடிக்காது. ஆனா இந்த வாட்டி இந்த வைகாசி மாசத்துல விருச்சக ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் மற்றவங்களுக்காக செலவு பண்ண வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படும். சொல்லாம கொள்ளாம சில உறவினர்களாக வந்துருவாங்க, இல்லைன்னா நண்பர்கள் வந்துருவாங்க. அவங்களுக்குலாம் நம்ம கொஞ்சம் போய் தான் ஆகணும், வேற வழி கிடையாது. அதனால அவங்களோட நம்ம அந்த பிளானிங்கை பண்ணி ஆகணும். ஏன்னா 12 ராசி இல்லையா, அதுல இப்போ விருச்சிக ராசிக்கு வந்துட்டோம். அதுக்கு அடுத்து பாருங்க தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மனசுல ஏதோ ஒரு பாரம் இருந்ததுங்க, என்னன்னே தெரியலங்க, நான் எதுவுமே சாப்பிடல, எதுவுமே பண்ணல, ஆனா ரிலாக்ஸ் ஆயிட்டேங்க அப்படின்னு கண்டிப்பா இந்த வைகாசி மாசத்துல சொல்லுவீங்க. பாரம் இருந்ததும் ஏன்னு தெரியாது, ரிலாக்ஸ் ஆனதும் ஏன்னு தெரியாது. அப்ப இதுக்கு இடையில என்னமோன்னு ஓடுதுங்க. சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த உயிர் எந்த இடத்துல ஓடுதுன்னே தெரியலைங்க, ஏதோ நடக்குது அப்படிங்கிற மாதிரி. ஆனா எது நடந்தா என்னங்க, நமக்கு ஒரு நல்லது நடக்குது, நிம்மதி இருக்கு. ரொம்ப கடினமா இருந்தேன் சித்திரை மாசத்துல, இப்போ வைகாசி மாசம் ரொம்ப ரிலாக்ஸா இருக்காங்க, என்னதான் நடக்கும் நடந்துட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மனசை கிளியரா கொண்டு வந்துருவீங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வைகாசி மாசத்துல சில மகத்தான விஷயத்தை செய்யணும்னு ரொம்ப பிரயாசப்படுவீங்க. கொஞ்சம் காம் இருங்க. ஏன்னா இப்பதான் உங்களுக்கு குரு உள்ள வந்திருக்காரு, 5ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. எதையுமே ஒரு பெரிய மனிதர்களை சந்திச்சு உதவியை டக்குன்னு கேட்டுட்டீங்கன்னா அப்புறமா முக்கியமான நேரத்துல அந்த உதவி கேட்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஒருத்தர் நல்லா பழகுறோம், அவர்கிட்ட போய் இப்பயே கேட்டுறக்கூடாது. நமக்கு ரொம்ப டஃப் டைம்ல தான் உதவி கேட்கணும். இன்னொருத்தவங்களுக்காகவும் போய் உதவி கேட்டக்கூடாது. அதுவும் நமக்கு திருப்பி நமக்கு உதவி கேட்கும் போது அவருக்கு தர மாட்டாரு. ஸோ இப்போ இந்த நேரத்தில் என்னன்னா, இப்போதான் குரு வந்திருக்கிறதுனால வைகாசி மாசத்துல பெரிய அகலக்கால்லாம் வைக்காம யாருக்கு உதவி கேட்கறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு உதவி கேட்கறதா இருந்தாலும் சரி, ஒரு தடவைக்கு யோசனை பண்ணி செய்யுங்க. ஏன்னா உங்களாலே ஒரு விஷயங்கள் முடியும், அப்புறமா தான் உதவி கேட்கணும். இந்த உதவி இப்போ உதவிங்கிறது எப்படின்னா, நமக்கு கிடைச்சிருக்க ஒரு பெரிய பொக்கிஷம், அதை உடனே திறந்து பார்த்துடக்கூடாது. இப்போ நமக்கு நேரம் வரும்போது செஞ்சுக்கலாம். அதை மட்டும் பயன்படுத்துங்க. கண்டிப்பா கடவுள் உங்க பக்கம் இருந்து நிறைய லாபங்களை மகர ராசிக்கு செய்ய போறாரு. இந்த வைகாசி மாசத்துல பிற்பகுதியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நட்புகள் கிடைக்கும். ரொம்ப நாளா போட்ட ஒரு பிளானிங் சக்சஸ் ஆகும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நமக்கு பொறுக்க முடியாத செலவுகள் வரும். நம்ம விருப்பமே இல்லாம செலவு பண்ற மாதிரி இருக்கும். ஆனா பணத்தை கொடுத்தாதான் மற்றவங்களாம் சிரிச்சு பேசுவாங்க. அப்ப என்ன பண்றது, கொடுத்துதான் ஆகணும். ஆனா அந்த செலவும் பிடிக்காது. ஆனா இந்த வைகாசி மாசத்துல பிற்பகுதியில பாத்தீங்கன்னா ஆஹா பரவாயில்லப்பா அப்படின்னு முதல்ல நிம்மதியாக போறது நீங்க தான். அதனால வைகாசி மாசம் ஒரு 15 தேதிக்கு பிறகு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய நிம்மதியை, அதாவது ஒரு நொங்கு சாப்பிட்டா கூட அதுல இருக்கிற ஆனந்தத்தை ரொம்ப அனுபவிக்கக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். அதெல்லாம் பல பேருக்கு தெரியாதுங்க. அதுலயும் ஒரு ஆனந்தம் இருக்குங்க அப்படின்னு உங்களால அனுபவிக்க முடியும். அப்படிப்பட்ட சில நல்ல நல்ல விஷயங்கள், குளிர்ந்த விஷயங்கள்லாம் உங்க மனசுல வரப்போது. ஒரு பிடிக்காத இடத்துக்குள்ள போனா கூட அந்த இடத்த எப்படி நமக்கு பிடிச்ச மாதிரி ஆக்கிக்கணும் அப்படிங்கிற பிளானிங்லாம் அந்த வைகாசி மாசத்துல பண்ணுவீங்க. ஏறத்தாழ பாத்தீங்கன்னா மற்றவங்களுக்காக தான் அந்த நாட்கள் நகருது, இருந்தாலும் அதுல கொஞ்சம் சந்தோஷத்தையும் நம்ம பெற முடியுங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் நம்மளால முடிக்க முடியாத சில காரியங்கள், தடைப்பட்ட காரியங்களை அதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய நேரம். ஒரு பெரியவர்கள் குருமார்களுடைய ஒரு நட்பு கிடைக்கும், ஆசீர்வாதம் கிடைக்கும். முடிஞ்சதுன்னா யானை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம் வாங்குங்க. இந்த வைகாசி மாசத்துல மீனராசிக்கு மிகப்பெரிய லாபங்கள்லாம் கிடைக்கும். யானை ஆசீர்வாதம், ரொம்ப கஜமுகனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. ஆக 12 ராசிக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாசம் நமக்கு ஒரு பிடிப்பினையான ஒரு மாசமாக, நம்மளுடைய அடுத்த கட்டத்துக்கான உத்வேகத்தை ஏற்படுத்துறதுக்கான மாசமாக வைகாசி மாசம் ஆரம்பிக்குது. Don't worry. இந்த சுக்கிரனுடைய இடத்துல சூரியன் உள்ள என்ட்ரி ஆயிட்டும் போது கண்டிப்பா பேர் கிடைக்கும், எல்லாருக்குமே புகழ் கிடைக்கும், வருமானத்து அதிகமாகவே கிடைக்கும். அதை விட என்னன்னா என்ஜாய்மெண்ட் கண்டிப்பா கிடைக்கும். நம்ம கோவில்கள், சந்தோஷமான விஷயங்கள், திருமணங்கள் போன்ற சந்தோஷமான விஷயங்கள், நிறைய கேளிக்கை விஷயங்கள்ல கம்பல்சரி ஈடுபட தான் போறோம். ஆனந்தமா இருக்க போறோம். கிடைக்கிற அந்த நிமிஷத்தை ஆனந்தப்படுத்துங்க. நாளைக்கு என்னங்கிறத பத்தி விட, நேத்து என்னங்கிறத பத்தி விட, அன்றைய நாள் ரொம்ப சந்தோஷமா கொண்டு போங்க. வைகாசி மாசத்துல உங்களுக்கு கிரகங்கள் சப்போர்ட்டா இருக்காங்க. நாம மனசை சப்போர்ட் படுத்திக்கணும். வாழ்த்துக்கள். நிறைய குளிர்ந்த பழங்கள் எல்லாம் சாப்பிடுங்க. பழ வகைகளை நிறைய சாப்பிடுங்க. நிறைய பேருக்கு அயன் சத்துலாம் இப்போ குறையுது. அதனால அந்த அயன் சத்துலாம் ஏற்படுத்திக்கிறதுக்கு பிளட் கவுண்டிங் கம்மியாகும். அதனால நல்ல உங்களுடைய இரும்பு சத்துக்களை அதிகப்படுத்துங்க. நிறைய வந்து ரத்தத்தை வந்து அதிகப்படுத்துவதற்கான சாப்பாடுகளை சாப்பிடுங்க. கீரை வகைகள்லாம் சேர்த்துங்க. வாழ்த்துக்கள் அனைவருக்கும். ஆனந்தமாக இருக்கும் இந்த வைகாசி மாசம். என்னைக்குமே மனசை தளர விடாதீங்க. மனதுல என்னைக்குமே நம்பிக்கை இருக்குங்க. நாங்க என்னைக்கும் உங்களோட இருப்போம். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.